பாருங்க, தண்ணி இறைச்சிருக்குது இன்றைக்கு. விடியவே கொஞ்சம் இறைச்சது தண்ணியெல்லாம். இப்போ நாங்கள் கொஞ்சம் அறுவடை செய்ய போகிறோம். நல்ல விளைச்சல் வந்திருக்குது கத்திரிக்காயெல்லாம். இதை பாருங்கள், இந்த கீரையை நாங்கள் ஒரு விதைக்காக விட்டுருக்கிறோம். கீரையெல்லாம் பிடுங்கிட்டு ரெண்டு மூணு கண்டு விட்டுருக்கோம். பாருங்க, இந்த கீரையையும் நாங்கள் விதைக்காக விட்டுருக்கிறோம். எடுத்து போடுவோம்ன்ட்டு. நாங்கள் ஒவ்வொரு முறையும் செய்கிற கண்டுகள்லேருந்து எடுக்கிற விதையைத்தான் நாங்கள் அடுத்த முறை கண்டுகள் வைக்கும்போது அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க அந்த விதையில். பாருங்க, இன்றைக்கு நல்லா கத்திரிக்காய் நல்லா வந்திருக்கு. பாருங்க, இவ்வளோ கத்திரிக்காய் வந்திருக்குண்டு பாருங்க. நல்ல பெரிய கத்திரிக்காயெல்லாம் வந்திருக்கு. முருங்கை மரத்தை பாருங்க, நல்லா வளர்ந்துட்டுது பாருங்க. கத்திரிக்காய் பாருங்க, கத்திரிக்காய் பிடுங்கி இப்போ 2-3 நாள் தான் திருப்பி கத்திரிக்காயெல்லாம் பாருங்க என்ன சைஸாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இந்த சைஸை பாருங்க, இவ்வளோ பெரிய கத்திரிக்காய். நல்லா முத்திச்சேண்டா காயெல்லாம் பழுதாயிரும். அப்போ பெரிய காயெல்லாம் பார்த்து இப்போ நாங்கள் பிடுங்க போகிறோம். இதை பாருங்க, இந்த காய், இந்த பெரிய காய் வந்துட்டு இங்கே போடுங்க. ஒரு தேங்காய் சைஸுக்கு இருக்குது காய் பாருங்க. இந்த காய் இப்போ நாங்கள் ஆய்வோம். பாருங்க, இங்காலையும் பாருங்க, இந்த கத்திரி இதுலேயும் பாருங்க பூச்சி அடிக்குது பார்த்தீங்களா? அதனால இந்த காய் ஆய போகிறோம். காயல் விட்டோன்னே டக்குன்னு பூச்சி அடிக்குது. ஏன்னா காயலுக்கு மருந்துகள் போடல தானே நாங்கள். அதனால் ஃப்ரெஷ்ஷான காய்கள்லாம் எல்லாமே பாருங்க. அதனால் இப்போ ஆய்வு பண்ணாங்க டக்குண்டு. இதில் பாருங்க, பச்சை மிளகாலாம் நல்லா காய்ச்சிருக்கு, நல்லா காய் காய்ச்சிருக்கு பச்சை மிளகாயெல்லாம் பாருங்க. எல்லா கண்ணில் நல்லா பச்சை மிளகா காய்ச்சிருக்குது. நல்லா பைத்தங்கொடி பாருங்க. இந்த பச்சை மிளகா மரத்தை பாருங்க, இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டுண்டு டக்கு டக்குன்னு வளருது. இதில் பாருங்க பச்சை மிளகாய் இவ்வளவு கிணக்கு பச்சை மிளகா வந்திருக்கண்டு பாருங்க. எல்லாம் நல்லா காய் காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்க, பாருங்க தக்காளி பழமும் பழுத்து கொண்டே வருது பாருங்க. நல்லா காய் காய்ச்சி கிடக்கு. ஆனால் இந்த பாருங்க, இன்னும் பழுக்கையில் லைட்டாக நிறத்திருக்கு தக்காளி. இதுக்கும் இப்போ தண்ணி இறைக்கணும் பாருங்க, உடனே காஞ்சிரும். முதல் நாள் தான் தண்ணி இறைச்சது, இப்போ திருப்பி இறைக்கணும்.
பாருங்க, எல்லாம் தண்ணி இறைச்சி கிடக்கு. பாருங்க, திருப்பி காஞ்சிட்டு நிலமெல்லாம் பாருங்க எப்படி காஞ்சி கிடக்காண்டு. பாருங்க, இதில் பைத்தம் விதைகள் போட்டிருக்கு, தெரியும் தானே உங்களுக்கு? பாருங்க, நேற்று தான் இந்த பைத்தம் விதைக்கு தண்ணியெல்லாம் அடித்து விதை போட்டது, எல்லாம் காஞ்சிட்டு. பாருங்க எப்படி காஞ்சிருக்கன்ட்டு. கொஞ்சம் லீக்ஸ்கள் வச்சிருக்கு, அதுக்குள்ளேயும் கீரை நிற்கிது. பாருங்க, லீக்ஸ்கள் வச்சிருக்கு, தண்ணி அடித்து விட்டுருக்கு, எல்லாம் சரிஞ்சிருக்கு. எல்லாம் தண்ணி அடிச்சிருக்கு. இங்க பாருங்க, எல்லாம் மூவாயிலையெல்லாம் நல்லா அரிச்சிட்டுது. இப்போ அதனால தான் எல்லாத்தையும் போகணும் ஆய போகிறோம். பாருங்க பாருங்க, கீரை நல்லா வந்திருக்கு. பைத்தங்கொடி அது நல்லா படர்ந்துருக்கு. தண்ணி இறைக்க இறைக்க காஞ்சி கொண்டே தான் இருக்கு எல்லாம் நிலம். அவ்வளோ வெயிலாக இருக்குது. இப்போ காலையில் திருப்பி இன்றைக்கு சரி, இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு அப்டேட் இங்கால தோட்டங்களையும். இங்கே பாருங்க எப்படி நூல் கட்டி விட்டுருக்கார். இப்போ கொடி படர்றதுக்கு பாருங்க எப்படி கட்டி விட்டுருக்காருண்டு. எல்லாத்துக்கும் பைத்தங்கொடி படர்றதுக்காக கட்டி விட்டுருக்கு. அங்கால கிரேப்ஸ் என்ன பழக்கையில் அப்புறம் பார்ப்போம். கிரேப்ஸ் என்ன பழக்கையில் அது இப்போ தான் கொஞ்சம் பெரிய காயாக வந்து கொண்டு இருக்கும். ஒரு சின்ன அப்டேட் தான். இப்போ நாங்கள் கத்திரிக்காய் ஆய போகிறோம். பாருங்க, எல்லாம் கட்டியிருக்கு. கத்திரிக்காய் மஞ்சு கோவாய் மாய்வம் கீரையும் கிடக்கு, கொஞ்சம் மாயத்தான் வேணும், பார்ப்போம். இது புடலங்கொடி நல்லா படர்ந்துட்டு, இது பைத்தங்கொடியும் நல்லா படர்ந்துட்டு. இங்கே பாருங்க, கத்திரிக்காய் பூச்சி அடிக்க வலிக்கிட்டுரும். அதனால் கத்திரிக்காயை நாங்கள் ஆய்வோம். வாங்கோ பார்ப்போம். பாருங்க பாருங்க, பெரிய காய், பெரிய காய் பாருங்க, இந்த சைஸில் இருக்கண்டு. நாங்கள் பாருங்க பாருங்க. ம் ஆய் வெட்டுங்க. பார்த்தீங்களா காயை? ம் மற்றது ஆயிங்கோ.
இஞ்சால. ஹலோ.
பாருங்க, பெரிய காய், இந்த சைஸ் காய் பாருங்க, என்ன பெரிய சைஸ் காயின்னு. ஒரு கையளவு பெரிய தேங்காய் மாதிரி இருக்கு.
இதுலேயே
ம், அதில் ஆயப்படுறீங்களா? பாருங்க வாரு.
அங்கே தான் பெருக்கு முன்னாடி பெருக்கம்.
ம், ஆயுங்க. இது கொஞ்சம் கலர் வித்தியாசம் பாருங்க. முத்திட்டு மாதிரி இருக்கு.
முதல்ல வந்துட்டு இதுதான் கலர்.
நல்லா இருக்கு காய். கொஞ்சம் காய் ஆய் வம்மேண்டா பூச்சி அடிக்குது, அதனால காய் ஆஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
இது அங்கே தான் மற்ற
கத்திரிக்காயை பாருங்க, அதில் இந்த காயை பார்த்தீங்களா, பூச்சி அடிக்க வலிக்குதுடா கண்டு, அதனால ஆயுதம் பார்த்தீங்களா, அதில் இல்லை.
ம் எவ்வளோ
ம்
அதில் என்ன இது அது
ம் அடுத்த ரிப்பாய் பார்த்தீங்களா, இவ்வளோ காய் ஆஞ்சிருக்கிறவன், பெரிய காய் எல்லாம். இனி விட்டால் எல்லாம் பூச்சி அடிச்சிடும், அதனால் காயெல்லாம் ஆஞ்சாச்சு. வாங்கோ அங்கால பாப்பம். நல்லா தண்ணி ஊற்ற வேண்டியா இருக்குது. சரியான வெயில் காலம் அதிகமாக இருக்குது இப்போ. எல்லாம் பூச்சி அடிச்சிட்டு பார்த்தீங்களா. அதான் நாங்கள் இன்றைக்கி எல்லாத்தையும் அறுவடை செய்கிறோம் ஓரளவுக்கு வீட்டு தேவைக்கானதை. பச்சை மிளகா 1000 பாருங்கள், பச்சை மிளகாயை. இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான பச்சை மிளகாய், அப்புறம் கத்தரிக்காய், கோவா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாஞ்சாச்சு. இவ்வளோ தான் மித்தம்மா
உடனே முத்தினாங்க. அதில் ஒரு கேரக்டர்
என்ன ஆயிங்க ஒரு 5-6 பச்சை மிளகாய் இன்னும் கொஞ்சம். சரி, பச்சை மிளகாய். ம்,
அதெல்லாம் பிஞ்சு மூட்டை.
ஓகே, இண்டியன் அறுவடை முடிஞ்சு.
இதான.
வீட்டு தேவைக்கு இன்றைக்கு தேவையான மரக்கறி ஆஞ்சாச்சு. ஃப்ரெஷ்ஷான காய்கறி. இன்றைக்கு இந்த கத்திரிக்காய் நிறுத்து பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த பெரிய கத்திரிக்காயாக இருக்குது, அதனால் இந்த கத்திரிக்காயை நிறுப்பம், எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். கத்திரிக்காயெல்லாம் வாஷ் பண்ணி கொண்டாச்சு. இப்போ நிறுத்து பார்க்க போகிறோம். பாருங்க, ஒரு கத்திரிக்காய் என்ன நிறையில இருக்குன்னு பாருங்க. பெரிய கத்திரிக்காய். ஒரு கத்திரிக்காயே 500 கிராம் இருக்குது. பாருங்கள், மொத்தமாகவே நாலு கத்திரிக்காய் என்ன நிறையில இருக்குன்னு பார்ப்போம். 1.5 கிலோ, 1.5 கிலோ கத்திரிக்காய், நாலு கத்திரிக்காய்.
ஒன்று சின்ன நகை தான்.
ஒரு சின்ன கத்திரிக்காய், 1.5 கிலோ கத்திரிக்காய் இன்றைக்கி நாங்கள் ஆஞ்சிருக்கிறோம்.
ம்.
ஓகே, எல்லாம் ஆஞ்சி கொண்டு வந்தாச்சு. எல்லாம் நிறுத்தும் பார்த்தாச்சு கத்திரிக்காயை. கத்திரிக்காய் நல்ல நிறையில் இருக்குது. அரை கிலோ வருது ஒரு கத்திரிக்காயை. எல்லாம் நிறுத்தாச்சு. எல்லாம் நிறுக்கல, கத்திரிக்காய் மட்டும் உங்களுக்கு நிறுத்தி காட்டியிருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். Bye friends.